திரைப்படங்களில் இன்று நடிக்கக்கூடிய நடிகைகள் பலரும் ஆரம்ப காலகட்டத்தில் மாடலிங் மற்றும் விளம்பரப் படங்களில் தான் நடித்துள்ளனர். அதன் பிறகு திரைக்கு வந்திருப்பார்கள். அந்த வகையில் நடிகை suja varunee ஆரம்பத்தில் விளம்பரத்தில் இருந்து கலக்கியவர். விளம்பரங்களில் நடிக்கும்போது கிடைத்த சம்பளத்தை கொண்டு குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்த இவர் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆரம்ப காலத்தில் சினிமாவில் சின்ன சின்ன வேடங்களிலும் குணச்சித்திர கேரக்டர்களையும் கவர்ச்சியான டான்ஸ் ஆடும் நாயகியாக பல படங்களில் நடித்திருப்பார். இவர் தென்னிந்திய மொழிகளில் அதிக அளவு நடித்திருப்பதோடு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராகவும் பங்கேற்றதை அடுத்து இவருக்கு ரசிகர்கள் வட்டாரம் அதிகரித்தது. மேலும் சினிமாவின் மூலம் பிரபலமான இவர் நடிப்பில் மிளகா, பென்சில், கிடாரி உள்ளிட்ட பல படங்கள் வெளிவந்து இவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் தேடி வர ஆரம்பித்தது. சினிமாவில் நடிக்கும் போதே சிவாஜி தேவ் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு அழகிய மகனும் இருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய suja varunee தற்போது வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோவில் பீரியட்ஸ் முடிந்த பிறகு எப்படி அதனை அவரது கணவருக்கு தெரிவிப்பார் என்ற குறித்து வீடியோவாக அமைந்துள்ளது. இதனை அடுத்து ரசிகர்கள் எப்படி இப்படி கூச்சமே இல்லாமல் இந்த வீடியோவை எடுத்து வெளியிட்டிருக்கிறார் என்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இன்று பல வீடுகளில் பீரியட்ஸ் நேரத்தில் பல்வேறு பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் பெண்கள் எதிர்கொண்டு வருகிறார்கள். என்னதான் கணவனாக இருந்தாலும் அந்த சமயத்தில் மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பல ஆண்களுக்கு தெரியாத விஷயமாகவே உள்ளது. இதனை வெளிப்படையாக பேச தயங்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஒரு வீடியோ வழிகாட்டியாக இருக்கும் என கூறலாம். இதற்கு காரணம் பீரியட்ஸ் முடிந்துவிட்டது என்பதை சிம்பாலிக்காக சிக்னல் மூலம் கணவருக்கும் உணர்த்தியிருக்கிறார். இந்த கோடிங் கூட மிகவும் சிறப்பான முறையில் உள்ளதாக ரசிகர்கள் பாராட்டுகளையும் தெரிவித்து வண்ணம் வருகிறார்கள். இதனை அடுத்து பலரும் இந்த வீடியோவை அதிக அளவு இணையத்தில் பார்த்து வருவதால் அதிகளவு பார்க்கப்படுகின்ற வீடியோக்களில் ஒன்றாகவும் மாறியிருக்கிறது. இந்த வீடியோவை நீங்களும் ஒரு முறை பார்த்துவிட்டால் பீரியட் முடிந்த பிறகு கணவருக்கு suja varunee எப்படி சிக்னல் கொடுத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு உங்கள் வீட்டிலும் நீங்கள் இதை செய்யலாம். மேலும் இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.